நாமல் ராஜபக்ஷவின் சொத்து மதிப்பு தங்க நகைகள் மட்டும் 100 மில்லியன் ரூபாய். செம்மணி மனித புதைகுழிக்காக குரல் கொடுத்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். யாழ் பண்ணை பகுதியில் எல்லை கற்களை அகற்றுங்கள், யாழ் மாவட்ட செயலர் அதிரடி உத்தரவு. மில்லியன் கணக்கில் சொத்துக்களை ஈட்டிய விமல் வீரவன்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெளியானது பின்னணி. மட்டக்களப்பு பகுதியில் புதையல் தோண்டியவர்களுக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. சம்பத் மனம்பேரியின் சட்டத்தரணியிடமிருந்து சிக்கிய துப்பாக்கி. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. யாழில் சரிந்து விழுந்தது மந்திரி மனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களால் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து அறிவிப்புகளில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மகனும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவின் சொத்து அறிவிப்பு சமூகத்தில் அதிகம் பேசுப்பொருளாக மாறியுள்ளது. நாமல் வைத்திருக்கும் மிக பெரும் செல்வம் வணிகங்கள் மற்றும் சொத்துக்கள் நாமல் ராஜபக்சவின் சொத்து அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள தங்க நகைகள் மற்றும் பிற பொருட்களின் மதிப்பு மட்டும் 100 மில்லியனை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 1.3 மில்லியன் மதிப்புள்ள தங்க நெக்லஸ், 1.6 மில்லியன் மதிப்புள்ள தங்க ஜேகுந்தா, 2.3 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வகை 23 தங்க நாணயங்கள், 3.5 மில்லியன் மதிப்புள்ள 30 தங்க வளையல்கள், 10 மில்லியன் மதிப்புள்ள நீல நீல நிறக்கல் ரத்தினம், 20 மில்லியன் மதிப்புள்ள ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க நெக்லஸ், 20 மில்லியன் மதிப்புள்ள 2 வெள்ளை தங்க நெக்லஸ், 10 மில்லியன் மதிப்புள்ள வைரக்கல் பதிக்கப்பட்டுள்ள தங்க நெக்லஸ், 2.1 மில்லியன் மதிப்புள்ள தங்க பதக்கம், 1.2 மில்லியன் மதிப்புள்ள வைர ஆபரணம், 16 மில்லியனுக்கும் அதிகமான 3 ரோலெக்ஸ் கடிகாரம். மற்றொரு தனித்துவமான உண்மை என்னவென்றால் அவற்றில் 10 விலை மதிப்பெற்ற முத்து நெக்லஸ்கள் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை குடும்ப குலதெய்வங்கள் மற்றும் பரிசுகள் என்றும் கூறப்படுகிறது. அவரின் நிதி சொத்துக்கள் 50% உரிமையை கொண்ட பிற வணிகங்கள் மற்றும் நிலங்கள் பற்றிய தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கையில் அவருக்கு சொந்தமான ஹோட்டல் சங்கிலியில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை 200 ஆகும். நாமல் ராஜபக்சவின் வருமானம் பின்வருமாறு காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் அவருக்கு சொந்தமான வணிகங்களின் வருமானம் இந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமின்றி பாடசாலையின் புத்தகப்பை, குழந்தையின் பால் போத்தல் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மல்லி தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர்லி தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு தெரிவித்தார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயம் என அவர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டார பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் நடப்பட்ட எல்லைக்கற்களை அகற்றுமாறு யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் உத்தரவிட்டார். பண்ணை சுற்றுவட்டார பகுதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதிக்கு மிக அருகாமையில் தொல்லியல் திணைக்களத்தால் எல்லைக்கற்கள் நடப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவ சம்பத் இடத்திற்கு அழைக்கப்பட்டு தொல்லியல் திணைக்களத்தால் அமைக்கப்பட்ட 48 எல்லைக்கற்களாலும் வீதி விபத்துகள் ஏற்படும் ஆபத்து உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த எல்லைக்கற்கள் அனைத்தையும் அகற்றிவிட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அளவு பரிமாணங்களுக்கு அமைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எழுத்து மூல அனுமதியை பெற்று எல்லைக்கற்களை நடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கு எதிர்வரும் அக்டோபர் 22ஆம் தேதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று பிறப்பித்தது. குறிப்பாக 75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் வெளிப்படுத்த தவறிய குற்றச்சாட்டின் கீழ் விமல் வீரவன்சவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மூலம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாவாந்துறை மண்பட்டி பகுதியில் நீண்ட காலமாக கஞ்சா கலந்த மாவா விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்பொழுது சந்தேக நபரிடமிருந்து 470 கிராம் கஞ்சா கலந்த மாவா மீட்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவில் உள்ள வாகனேரி காட்டு பிரதேசத்தில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் குற்றத்தினை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதன்படி சந்தேக நபர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 3 லட்சத்தை தண்டப்பணம் செலுத்துமாறு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவு பிறப்பித்தார். கடந்த ஜூலை மாதம் காவல்துறைக்கு கிடைத்த தகவல் ஒன்றில் வாகனேரி காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டும் முயற்சியில் ஈடுபட்ட தென்பகுதியைச் சேர்ந்த 6 பேரை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்ற பிணையில் வெளிவந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நபர்களுக்கு எதிராக காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சந்தேக நபர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா ஒருவர் 50,000 ரூபாய் வீதம் 6 பேரும் 3 லட்சம் ரூபாவை தண்டப்பணமாக செலுத்துமாறும் அதை செலுத்தாத பட்சத்தில் 3 வருட சிறை தண்டனை என்றும் நீதவான் தீர்ப்பளித்து கட்டளை பிறப்பித்துள்ளார். போதைப்பொருள் ரசாயனம் குறித்த குற்றச்சாட்டில் சரணடைந்த சம்பத் மனம்பேரி தொடர்பில் வழக்கில் முன்னிலையான ஒரு சட்டத்தரணியிடமிருந்து துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மித்தெனியவில் கச்சா மற்றும் அவரின் 2 குழந்தைகள் கொலை செய்யப்பட்ட வழக்கும் அந்த பகுதியில் ஐஸ் எனப்படும் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 ரசாயன கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கும் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பொழுது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் காவலில் உள்ள பெக்கோ சமன் மற்றும் தம்பரி லஹிரோ ஆகியோரும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவிருந்ததால் நீதிமன்ற வளாகம் பலத்த பாதுகாப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. அத்துடன் நீதிமன்றத்துக்கு வந்த சட்டத்தரணிகள் உட்பட அனைவரும் கடுமையான சோதனைக்குட்படுத்தப்பட்டனர். அதே சமயம் சட்டத்தரணியின் காரில் பிஸ்டல் வகை துப்பாக்கி ஒன்று 15 தோட்டாக்கள் நிரம்பிய மெகசின் மற்றும் மேலதிகமாக 5 உயர் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. விசாரணையில் அந்த துப்பாக்கி சட்டப்பூர்வமாக சட்டத்தரணிக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் ஒரு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் நேற்று பெய்த கனமழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் தருணங்களில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சங்கிலிய மன்னனின் மந்திரிமனையை கடந்த 14 வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தும் பலனளிக்கவில்லை என தொல்லியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மந்திரிமனையை புனரமைக்க தாம் முயற்சித்த போதும் அதற்கு தனிநபர் தடையாக உள்ளதாக தொல்லியல் திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. நேற்று பெய்த கனமழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்தமை தொடர்பில் தொல்லியல் திணைக்களத்தின் யாழ் பிராந்திய உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவவை விளக்கமளித்த போது இவர் இவ்வாறு குறிப்பிட்டார். குறிப்பாக யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மந்திரிமனையை பாதுகாக்கவும் அதை புனரமைக்கவும் பல்வேறு முயற்சி முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அவை எதனையும் செய்ய முடியவில்லை. மந்திரிமனை அமைந்துள்ள காணி தனிநபருக்குரியது. அவருக்கு சொந்தமான மந்திரிமனை காணப்படுகிறது. அதனால் அவரின் அனுமதியின்றி தொல்லியல் திணைக்களத்தால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.